வணக்கம். நம்மிடம் சில பழக்கங்கள் பல்லாண்டு காலமாக தொடர்ந்து வருகிறது. அதற்கு நம் முன்னோர்கள் ஏதோ ஒரு காரணத்தை வகுத்து இருப்பார்கள். ஆனால் சில பழக்கங்கள் காரணம் தெளிவாக நமக்கு தெரியாமலே காலம் மாறினாலும் மாறாமல் இருக்கிறது. இன்று அப்படியான ஒரு பழக்கம் பற்றி சிந்திப்போம். வழிபாட்டு பூசகர்கள் மேல் சட்டை இல்லாமல் இருப்பார்கள். பழங்காலத்தில் இது ஒரு அடையாளம். அந்தணர்கள் அறவாழ்வு வாழ்பவர்கள் என்பதை சுட்டிக்காட்டும் அடையாளம். இன்றைக்கு மருத்துவர் என்றால் அவர்களுக்கு வெள்ளைக்கோட், தாதி என்றால் தனி உடை, போலீஸ் என்றால் யூனிஃபார்ம். பார்த்தாலே நாம் அறிந்து அவர்களை அடையாளம் அறிந்து கொள்கிறோம். இதே நடைமுறை அந்த காலத்திலும் இருந்துள்ளது. இவர்தான் அந்தணர் என்ற அடையாளமாக அவர்கள் பூமாலை அணிந்திருந்தனர். பின்னர் அந்த பூமாலை காலப்போக்கில் இன்று நாம் காணும் பூநூலாக மாறியது என்று சில ஆய்வுகள் கூறுகின்றன. ஆனால் இதற்கு வேறுபட்ட கருத்துக்களும் நிறைய இருக்கலாம். எது எப்படி இருந்தாலும் ஒரு உண்மை மட்டும் மாறாதது. அது என்னவென்றால் மாற்றமே மாறாதது. இன்றைய சூழலுக்கு ஏற்ப சிந்தித்தால் பூசகர்களுக்கென்று தனி வண்ண உடை கொண்டு வரலாமே, அல்லது இவர்தான் பூசகர் என்ற அடையாளம் காட்ட அடையாள அட்டை, நேம் டேக் போன்றவற்றை அணிந்து கொள்வது போன்ற மாற்றம் செய்யலாமே. அதே நேரத்தில் பொதுமக்கள் முன்னிலையில் மேலாடை இல்லாமல் இருப்பதை தவிர்க்கலாமே. இப்படி சிந்திக்க தொடங்கினால் சில கேள்விகள் நம்மை துரத்தும். கேட்டாலும் தவறு, கேட்காவிட்டாலும் தவறு. ஆனால் கேள்வியில்தான் மாற்றத்தின் தொடக்கமே இருக்கிறது. நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? பூசகர்களின் உடைமுறையில் மாற்றம் தேவையா? உங்கள் கருத்துக்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இல்லை, அதற்கான வேறு வலுவான மரபு சார்ந்த காரணம் இருந்தாலும் தெரிவிக்க தவறாதீர்கள். நன்றி.